Tirunelveli விஎம் சத்திரம் ஸ்ரீ பிஎம் சங்கர சுப்பையா ஞாபகார்த்த ஐடிஐயில் முப்பத்து ஆறாம் ஆண்டு பெற்றோர் ஆசிரியர் தின விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பிஎம்எஸ் ஐடிஐ தாளாளர், அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் பேட்டை, வி கே புதூர், அம்பை மற்றும் தென்காசி ஓய்வு எஸ் முத்துசாமி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக ஆதிமாருதி, S M engineering works, Phoenix engineering, Tamil Nadu trainer நான் முதல்வன் scheme S Hindu, L G S A Kannan, P A to S P office retired, R J power solution ஆகியோர் கலந்து கொண்டனர். பிஎம்எஸ் ஐடிஐ முதல்வர் குரு பாலசிங் வரவேற்புரையாற்றினார். எம்எம்பி மாணவன் மாரியப்பன் ஐடிஐ விளக்க உரையாற்றினார். பிஎம்எஸ் ஐடிஐ தாளாளர் எஸ் முத்துசாமி துவக்க விழா மற்றும் அறிமுக உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றினார். A D O M M P Arulanand, J D O E L E Nangamuthu, A D O C O B A Selvi Sri Aarthi ஆகியோர் ஆசிரியர்கள் உரையாற்றினார். தேர்ச்சி பெற்ற முதலாம் ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஐடிஐ முதல் மாணவன் எம்எம்எம்வி மாரியப்பனுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முதல் பயிலும் மாணவர்களின் வருகை பதிவேட்டில் முதலிடம் பெற்ற எலக்ட்ரீஷியன் டிபார்ட்மெண்ட் மாணவர்கள் மாரிசெல்வம், இசக்கி செல்வன் ஆகியோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வேலைவாய்ப்பு பணியாணை எம்எம்வி ஐந்து மாணவர்கள், இஎல்இ ஐந்து மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஓட்டுநர் உரிமமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் உரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் பிஎம்எஸ் ஐடிஐ உதவியாளர் செல்வி அனு ரோஜா நன்றி கூறினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.